வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வெற்றிகரமாக பெஸ்ட்டான ஜிகேக்கு ஃபர்ஸ்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. வெறும் 13 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் உறுதி. அதுவும் 2 கேள்விகள் 100% உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி இந்த நோட்ஸாக கூட இணைச்சிருக்கோம். 9 பக்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 23 பக்கம் இந்த நோட்ஸ் இருக்குதுங்க. ஸோ இதில் 1% இல்லைங்க, 100% 2 கொஷின் உறுதி. அதில் ஒரு கொஷின் பாக்ஸ்ல இருந்து கேட்பாங்க இந்த யூனிட்ல, ஒரு கொஷின் உள்ள இருந்து கேட்குறாங்க. அதுக்கு நான் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன். அதனால நீங்கள் லைன் பை லைனாக தான் இந்த யூனிட்டை படிச்சாகணும். அப்படி என்ன யூனிட் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் குடிமியல்ல ஃபர்ஸ்ட் யூனிட்டா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை தான் ஒரு ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோட எண்டில் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் இந்த யூனிட்டோட அறிமுகம் இருக்கும். ரெண்டாவதாக வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் இருக்கும். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த நோட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைன் பை லைனாக படிக்கிறதை விட வரி வரியாக படிக்கிறது பெஸ்ட்டுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் முகவுரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுலேயும் ஒரு கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொடுத்துருந்தா அதையும் நான் பாக்ஸ் கட்டியே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் குடியுரிமை, இந்த குடியுரிமையில் இருக்கிற சப் டாபிக் எல்லாம் ரெட்டில் கொடுத்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து போல்டு பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அடிப்படை உரிமை, கண்டிப்பாக அந்த அடிப்படை உரிமையில் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து வச்சுருப்பாங்க. கரெக்டுங்களா? அதில் கன்ஃபார்மாக ஒரு கேள்வி உறுதிங்க. அது மட்டும் நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அதில் இருக்கிற பாயிண்ட் எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துட்டோம். சரிங்களா? இதுக்கு இந்த அடிப்படை உரிமையிலேயே இந்த சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அதுக்கப்புறம் சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, இதுலேயும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது, இதை கொடுத்து வச்சிருக்கோம். இது ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையில் சொத்துரிமை நீக்கினாங்க. அது எந்த ஆண்டு, எத்தனாவது சட்ட திருத்தம், எத்தனாவது பிரிவுலேருந்து நீக்கினாங்கன்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கே பார்த்தாலும் அந்த கொஷின் கேட்டுன்னு இருக்காங்க. அதை பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு. இந்த அரசு நெறிமுறை கோட்பாடில் கூட 2024 குரூப் 4ல் இந்த பேராகிராஃப்லேருந்து டைரெக்டாக ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே முக்கியமானது. அதுக்கப்புறம் அடிப்படை கடமை. இந்த அடிப்படை கடமையை அடிப்படை உரிமை மாதிரி இம்பார்ட்டன்ட் தான். அடிப்படை உரிமை ரொம்ப முக்கியம், இது கொஞ்சம் முக்கியம். இது கூட 2019 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா அவ்வளோதாங்க. அப்படியே பாருங்களேன், இது இந்த பாயிண்ட் வரைக்கும், இந்த 8 நம்பர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேயே 2 கொஷினும் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்காக நம்ம மீதியெல்லாம் படிக்காமல் இருக்க முடியாது. இருந்தாலும் இந்த 8 பாயிண்ட் வரைக்கும், இந்த அடிப்படை கடமை வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 9வது பாயிண்ட்டாக மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரோமன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நமக்கு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவசர கால ஏற்பாடுகளும் கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லாம் தெளிவாக கொடுத்து வச்சுருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13வது பக்கத்துலேயே நமக்கு யூனிட் கம்ப்ளீட் ஆகிடுது. அதுக்குள்ளேயே புக் பேக்கில் இருக்கிற அந்த சரியான விடையை தேர்வு செய்தல், அதுக்கப்புறம் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புதல், பொறுத்துக எல்லாத்தையும் கொடுத்து 14 பக்கத்தில் முடிச்சாச்சு, யூனிட் கம்ப்ளீட். இந்த 14 பக்கம் படிக்கிறது ஒரு மேட்ரா? நீங்களே யோசித்து பாருங்க. 1க்கு 2 முறை படிச்சிட்டா கூட 2 கொஷின் கன்ஃபார்ம்ங்க. இதுக்கு உதாரணமே 2024 குரூப் 4ல் 2, 2022 குரூப் 4ல் 4, 2019 குரூப் 4ல் 4, 18 குரூப் 4ல் கேட்கல. ஒரு எக்ஸாம் கேட்கலாம், பெருசாக எடுத்துக்காதீங்க. 16 குரூப் 4ல் 1, 14 குரூப் 4ல் 3, 16 14. சரிங்களா? 13 குரூப் 4ல் 1 கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த 13, 14, 16 VAO எக்ஸாம்லையும் தலா 2 கேள்வி கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னேன். என்னென்னா பாக்ஸ் கொஷின் ஒரு கொஷின் கேட்பாங்க, புத்தகத்துல இருந்து ஒரு கொஷின் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு தெளிவாக ஒரு ப்ரூஃப் பாருங்களேன். 2024 குரூப் 4ல் 114வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழி தமிழ் மொழியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் 2004. இது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற புக்கில். ஏன்னா புக்கில் ஒவ்வொருத்தருக்கும் 19 எடிஷனில் ஒன்று இருக்கும், 22 எடிஷனில் வேறு பக்கம் இருக்கும். அதனால நான் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 19 எடிஷன் இருக்குது. சரிங்களா? 259வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸில் இதை பாருங்க, தமிழ் வந்து 2004ல் வந்து செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. இதே கொஷின் 2019 குரூப் 4லையும் இதே பாக்ஸ்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 2022 குரூப் 4ல். சரிங்களா? அப்போது ஒரு கொஷின் பாக்ஸில் கேட்பாங்க, இன்னொரு கொஷின் பேராகிராஃபுக்குள்ளே கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. 2024 குரூப் 4ல் 162வது கொஷின் எடுத்துக்கிட்டா கீழ்கண்ட கூற்றுகளில் சரியா அரசு நெறிமுறை கோட்பாடு பற்றி சரியான கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 257வது பேஜ் நம்பர்ல அரசு நெறிமுறை கோட்பாடு. உங்களுக்கு புக்கில் இல்லாமல் நம்ம நோட்ஸில் இருக்கும், போய் பாருங்களேன். அதில் இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ரோமன் லெட்டர் 1, சட்டப்பிரிவு 36ல இருந்து 51 வரைக்கும் அரசியல் நெறிமுறை கோட்பாடை பற்றி கூறியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. 36ல இருந்து 51 வரைக்குமா அது பாருங்களேன். ஸோ இதில் அழகாக இங்கே பாருங்க, இந்த பேராகிராஃபில் ஒரு நடுவில் தான் 36லேருந்து 51 வரைக்கும் இருக்குது அப்படின்னு இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 2ல டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிற்பங்கள் என விவரிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் பாருங்களேன், இந்த பேராகிராஃபில் கடைசியாக இருக்குது பாருங்க. BR Ambedkar வந்து பார்த்தீங்கன்னா புதுமையான சிற்பங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் ரோமன் லெட்டர் 2 ரைட்டு. ரோமன் லெட்டர் 3 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொள்கையை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் அப்படின்றாங்க. முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இதை பாருங்களேன், இங்கே வேற கலர்லேயே ஹைலைட் பண்ணியிருக்கேன். நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடியாதுன்றதை அவங்க முடியும்னு சொன்னதால இந்த ரோமன் லெட்டர் 3 வந்து தவறு. அப்போ 1 2 சரி, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடா, இப்போ நான் ஏன் இந்த லைன் பை லைனா இந்த யூனிட்டை படிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கு மெயின் ரீசனே இதுதான். இது மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற கேள்வி கூட எடுத்து பாருங்களேன். இங்கே பாருங்க, இதில் கூட பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4ல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்களேன், இதுவும் வந்து புக்குக்குள்ளே இருந்து ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? நான் இது PDF கொடுக்குற, செக் பண்ணிங்க. இந்த 2019 4 கொஷின் கேட்டாங்க இல்லையா, அந்த 4 கொஷின்லேயே இந்த கொஷின் பாருங்களேன், பாதி பாக்ஸ்ல இருக்கும், பாதி புக்கில் ஒரு பேராகிராஃப்குள்ளே இருக்கும். அதுக்கு அடுத்தது இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது 2019 Group 4 எடுத்துக்கிட்டா அதுலேயும் பாருங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளே ஒரு பேராகிராஃபில் ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் இதே இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. லாஸ்ட் 3 கொஷினாக நீங்கள் பார்க்கும்போது 2 கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு கொஷின் பாக்ஸும் இன்னொரு கொஷின் பேராகிராஃபுக்குள்ளேயும் தான் கேட்குறாங்க. இதை நீங்கள் 2018லாம் போக தேவையில்லை, ஏன்னா நமக்கு வந்து 2019லேயே புக் சேஞ்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ நடந்த எக்ஸாம்லேயே நமக்கு புக்கு வந்து சோசியல் சயின்ஸ் புது புக்கு இருந்துச்சு. 2018லாம் பழைய புக்கு தான் இருந்துச்சு. நம்ம பழைய புக்கை வச்சுக்கிட்டு இப்போ ப்ரூஃப் காட்ட முடியாது. 2018 எங்கே, 2025 எங்கே, கரெக்டாக இருந்தாலும் இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்றதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிருக்கோம். சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2016 வந்து நம்ம புக்லேயே இருக்கும், புக்குக்குள்ளே இருந்து கேட்டிருப்பாங்க. 2014ம் சரி, 2014 இங்கே பாருங்க எத்தனை கொஸ்டின், 2013 குரூப் 4ல் கூட நான் இந்த புக்கில் இருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதோட லாஸ்ட்டாக 13 VAO, 14 VAO 2 question, 16 VAOல 2 question கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே புக்கில் இருக்குது. அப்போது கடந்த 10 வருஷத்தில் Group 4 VAO exam எடுத்துக்கிட்டா 6 + 1 3 9 எக்ஸாம் நடந்திருக்கு. 9 எக்ஸாம்லையுமே இந்த யூனிட்ல இருந்து 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் தெரியுது. 2018 கேட்கல, அதை விட்டுருங்க, அதை வந்து நம்ம இதாக கூட ஒப்பிட வேணாம். சரிங்களா? ஸோ ஒரு எக்ஸாம் கேட்கலன்னா அதை பெருசாக எடுத்துக்கூடாது. மீதி எந்த ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தாலும் இதில் இருந்து ரெகுலராக 2 அல்லது 4 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஜிகேக்குன்னா முதல் இந்த யூனிட்டை படித்து முடிச்சிருங்க.
மினிமம் 2 கொஷின் உறுதியாயிடும். இதுக்கு நான் வந்து இப்போதைக்கு இதை டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டுருங்க. நம்ம இன்னும் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு அதற்கான செட்டப் ரெடி பண்ணலை, சரிங்களா? நம்ம ஒன் பை ஒன்னாக ப்ரூஃபும் நோட்ஸும் கொடுத்துட்டே வந்துட்டு அப்படியே நம்ம டெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஓடிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் அந்த ப்ராசஸ் தனியாக ஓடிட்டுருக்கு ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு. அது வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ்லாம் இருக்குது, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன்னா நடுவில் நிறுத்திடக்கூடாது, கண்டினியூ பண்ணால் கண்டினியூவாக போகணும். அதனால் இப்போ இந்த நோட்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒன் டைம் படிச்சுக்குங்க. நான் இதுக்கான டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுக்கும்போது நோட்ஸும் ரெடியாக இருக்குது, ஒரு முறை படிச்சுட்டு டெஸ்ட்டும் எழுதலாம், சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய டார்கெட் என்ன தெரியுங்களா? மினிமம் ஒரு 10 கொஷினுக்காவது உங்ககிட்ட நோட்ஸ் இருக்கணும். நோட்ஸ் இருந்துட்டு நம்ம டெஸ்ட் ஆரம்பிக்கணும். டெஸ்ட்டு நடந்துக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் 11வது கொஷின் 12வது கொஷினுக்கு அனலைஸ் பண்ணி அதுக்கான நோட்ஸ் கொடுத்துக்கிட்டே வரும்போது கரெக்டாக இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? நம்ம கொடுக்காம இப்போ இந்த ஒரு கொஷினாக இதுக்கு நான் கொஷின் எடுக்கிறேன்னு உக்காந்துன்னு வச்சுங்க, அனலைஸ் பண்ண முடியாது. அதனால் 10 கொஷின் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 10 கொஷினுக்கான ப்ரூஃபும் 10 கொஷினுக்கான நோட்ஸும் உங்ககிட்ட இருக்கும்போது நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற கான்செப்ட் கரெக்டுங்களா? சூப்பருங்க. ஸோ அதனால் பொறுமை காப்பதே சிறந்தது. ரைட்டுப்பா. சரி, ஓகே. இந்த நோட்ஸ் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, 2 கொஷின் கன்ஃபார்ம்னு. இதுக்கப்புறம் நமக்கு 75ல் 73க்கு தான் படிக்கணும். 2 கொஷின் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம GKவுக்கு, தமிழுக்கு, மேக்ஸு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதால வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் ஃபுல் கோர்ஸாக நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கும். நம்மக்கிட்ட படிக்கிறவங்களே ஈஸியாகவே பாஸ் பண்ணிட முடியும். சரி, பல பலன்னு பேச வேணாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்குங்க. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம டெஸ்ட் நோட்ஸ்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்கள், PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன், சரிங்களா? அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அங்கே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது எப்படி இருக்குது, நம்ம போகிற ப்ராசஸ் கரெக்டாக, உங்களுடைய வேல்யூபிள் கமாண்டை வந்து சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற கமாண்டை பொறுத்து தான் டீமுக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிடச்சி கட கடன்னு செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.